வணக்கம் வாக்காளர் பெருமக்களே, தேர்தல் நெருங்கிடுச்சு. இப்ப பாருங்களேன், உங்களோட அபிமான அரசியல்வாதிகள் விதவிதமா வித்தை காட்டுவாங்க. நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத, கற்பனைக்கே எட்டாத கவர்ச்சிகரமான பரிசுகள், கொலுசு, பரிசு, பணம், பாத்திரம், phone recharge, token, hot pack, இன்னும் வித வித விதமா எத்தனையோ எத்தனையோ ஏராளமாக. ஏன் சிலர் நேரடியா பணமே கூட கொடுப்பாங்க. அதை விட அதிகமா இப்போ ஆயிரத்துல கொடுக்குறோம், நாங்க ஆட்சிக்கு மட்டும் வந்துட்டா உங்களுக்கு லட்ச லட்சமா கொடுப்போம் அப்படின்னு வாக்குறுதியை வேற அள்ளி விடுவாங்க. இதையெல்லாம் நீங்க நம்பி வாக்கு போடலாம். இல்ல நேரடியா பணத்தை வாங்கிட்டு அந்த பணத்துக்கு உண்மையா வாக்கு போடலாம். இல்ல பரம்பரையா நாங்க எங்க குடும்பத்துல இந்த சின்னத்துக்கு தான் போடுவோம்னு நினைச்சு அதுக்கு நீங்க வாக்கு போடலாம். இல்ல பரம்பரை பரம்பரையா அந்த குடும்பத்துக்கு தான் நாங்க வாக்கு போடுவோம்னு சொல்லி அவங்களுக்கு வாக்கு போடலாம். இப்படி நீங்க எது வேணா செய்யலாம். ஆனா ஒண்ணு மட்டும் நல்லா யோசிச்சு சிந்திச்சு பார்த்துட்டு உங்க வாக்கை செலுத்துங்க. இதுல நல்ல வேட்பாளர் யாரு, நமக்கு வேலை செய்யறவங்க யாருன்னு பார்க்காம இதுல ஏதாவது ஒரு காரணத்துக்காக நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா நாளைக்கே புயல் வந்தாலும் வெள்ளமே வந்தாலும் உங்க எம்எல்ஏ எம்பி வரமாட்டாங்க. மின்சார வரி, குடிநீர் வரி, பால் கட்டணம், பஸ் கட்டணம், சொத்து வரி, இப்படி எல்லாமே ஏறும். உங்க பிளட் பிரஷர் கூட ஏறும். ஆனா உங்க வாழ்க்கை தரம் உயராது. சாலை குண்டு குழியமா இருந்தாலும், இல்ல ஒரே குப்பையா இருந்தாலும், இல்ல சாலையே இல்லாம இருந்தாலும், குடி தண்ணியில சாக்கடை தண்ணி கலந்தாலும், தண்ணி தொட்டியில மலமே கலந்தாலும், நம்முடைய சுயமரியாதைய சுத்தமா இழந்தாலும், சாதி கொலைகளால உயிரே போனாலும் நீங்க கேள்வி கேட்க முடியாது. தெருவுக்கு தெரு போதை மருந்து புழக்கம் பெருகினாலும், உங்க வீட்டுல அப்பா, கணவன், மகன் அப்படின்னு எல்லா ஆண்களும் டாஸ்மாகே கதின்னு போனாலும், உங்க தாலியே பறி போனாலும், கொலை, கொள்ளை, திருட்டு, சங்கிலி பறிப்பு அப்படின்னு சட்டம் ஒழுங்கு சீரழிஞ்சாலும், சமூக நீதி சந்தி சிரிச்சாலும், இந்து பண்டிகைகளுக்கு மட்டும் ஒரு முதலமைச்சர் வாழ்த்து சொல்லாம இருந்தாலும், கோயில்கள் இடிக்கப்பட்டாலும், வெள்ளம் வந்து ஏற்கனவே நொந்து இருக்கும் பொழுது என்ன பிரெட்டுக்கும் பன்னுக்கும் தானே சத்தம் போடுற அப்படின்னு கேட்டாலும், பஸ்ல ஏறினாலே ஓஷி அப்படின்னு பரிகாசம் செஞ்சாலும், என்ன பள பளன்னு வந்திருக்கிறீங்க, பணம் வந்துச்சா அப்படின்னு கேட்டாலும், ஒரே குடும்பமா உட்கார்ந்து வருஷ கணக்குல எல்லா துறையும் அடக்கி ஆண்டாலும் இதை எதையுமே நீங்க கேள்வி கேட்க முடியாது. ஏன்னா நீங்க வாக்கு போட்டு ஜெயிக்க வச்சிங்களே, அந்த புண்ணியவானுங்க உங்களை கேட்பாங்க, சும்மாவா வாக்கு போட்ட, வாங்கிக்கிட்டு தானே போட்ட, அப்ப இப்ப என்ன வந்தாலும் அதை வாங்கிட்டு மூடிட்டு இருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அவமானம் தேவையா? ம்? அவங்க நமக்காக வேலை செய்ய வேண்டிய மக்கள் சேவகர்கள். நம்மளை அடக்கி ஆள வந்த மன்னர் கால ஆட்சி கிடையாது இங்க. எந்த ஒரு நிலையிலையும் நம்முடைய வாக்கால் ஜெயிச்சு நமக்கு சேவை செய்யாமல் ஜாலியா வாழ்க்கை நடத்திட்டு இருக்கிறவங்கள சட்டையை புடிச்சு கேள்வி கேட்கிற அந்த உரிமையை மட்டும் கண்டிப்பா விட்டு கொடுத்துறாதீங்க. இதுக்காக நீங்க ஓட்டு மட்டும் போடாமலாம் இருந்துராதீங்க. கண்டிப்பா உங்க வாக்கை செலுத்துங்க. உங்க வாக்கை நீங்க செலுத்த வேண்டியவங்க யார் தெரியுமா? ஊழலற்ற ஆட்சியை தர்றவங்களுக்கு, தன்னலமற்ற தேச சேவகர்களுக்கு, நாட்டை தன்னுடைய சொந்த தாயா மதிப்பவர்களுக்கு, முக்கியமா கடவுளை மதிப்பவர்களுக்கு, எந்த ஒரு சமூகத்தையும் நம்பிக்கையையும் சாதியையும் அவமரியாதை செய்யாதவர்களுக்கு. இதை விட முக்கியமா தங்களுக்கான அரசியல் செய்யாம நமக்கான ஒரு அரசியலை செய்பவர்களுக்கு கண்டிப்பாக மறக்காம உங்கள் வாக்கை செலுத்துங்கள்.